ஆனா கூடி கூடி ஜெபிக்கிறோம். ஆனா ஒன்று, இந்த கூடி கூடி ஸ்தோத்திரம் பண்றோம் பாத்தீங்களா, அங்கதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். நம்ம ஸ்தோத்திரம் பண்றது ஒரு ஸ்தோத்திரம் பண்றது வச்சு சொல்றது மாதிரி. அல்லேலூயா, இந்த அல்லேலூயா சொல்ற பாருங்க, சொல்ற மாதிரி அல்லேலூயா. தேவ பிள்ளைகள் சேர்ந்து ஒரு மனதா அல்லேலூயா போட்டு முடுக்க முழக்கம் முழக்கம்னா இந்த சுத்தி இருக்கிற சத்துரு கோட்டையெல்லாம் என்ன செய்யும்? தகர்ந்து போய்விடும். அல்லேலூயா. நாம் எல்லாரும் ஆசாரியர்கள். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆசாரியன் அவன் பலி செலுத்தணும், தூபம் காட்டணும். ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டு ஆசாரியர் நாம் இப்ப நம்ம ஸ்தோத்திர பலி செலுத்தணும். என்ன பலி? ஸ்தோத்திர பலி. இந்த ஸ்தோத்திரத்துக்கு தான் ஸ்தோத்திரம் சொல்ல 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 எரிகோ கோட்டை என்ன செய்யப்படுது? தகர்க்கப்படுது. ஏழு நாள் சுத்தி வந்தார்கள். ஒரு நாள் ஏழு முறை சுத்தினார்கள். ஸ்தோத்திரம் பண்ணிட்டே சுத்தினார்கள். கர்த்தர் எரிகோ கோட்டை தகர்த்து போட்டார். நமக்கு என்ன காரியம் முடியலையோ அதை நினைச்சு, அதை மனசுல வச்சு, அதை கர்த்தர்ட்ட சொல்லி நாம் ஸ்தோத்திரம் பண்ணும்போது ஆண்டவர் அந்த ஜெயத்தை கொடுக்கிறார்.